எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் poondu kulambu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடாய் ஒரு கடாய் வச்சுருக்கோம். நம்ம கடாய் காஞ்ச பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் நை லைட்டாக வதக்கணும் வதக்கணும். பருப்பெல்லாம் வதக்கிட்ட பிறகு காஞ்ச மிளகா ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, புளி ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி, இதெல்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அந்த கடாய் இப்போ இதே கடாயில் வந்து அதே ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கரண்டி எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு மூணு பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கேன், இதிலே போட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம் பூண்டை. பூண்டு வந்து ஒரு மெரூன் கலரில் கோல்டு கலரில் ம வதங்கிட்டோம். இப்போ நம்ம இந்த மெரூன் கோல்டு கலரில் பூண்டு வதக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து மசாலா வறுத்த மசாலாலாம் வந்து அரைச்சி நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி இதில் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இதில் நம்ம இதிலே வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். ஒரு ப அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அது கொதிக்க கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சிட் ரெண்டு சிட்டிக்கு பெருங்காயத்தூளை போட்டுக்கலாம். நம்ம கெட்டி பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நல்லா கொதி வந்துன்னு இருக்குது, கொச்சின்னு இருக்குது. எண்ணெய் மேலே வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் சுண்டட்டும். டைமில் நம்ம வந்து அரை ஸ்பூன் உப்பு போட்டு உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா இந்த மாதிரி மேலே எல்லாம் எண்ணெய் மிதக்கும். இதை நம்ம லைட்டாக கலரி விடலாம். இந்த டைமில் நம்ம வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், பச்சை கருவேப்பிலை.
எல்லாம் இவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சை அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் கருவேப்பிலை போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா வேகிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பூண்டு குழம்பு. சா சாப்பாட்டுக்கு களி கூட செய்து இதுலேயே சாப்பிட்லாம் நம்ம. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், எல்லாம் நல்லா கொச்சி மேலெல்லாம் எண்ணெயெல்லாம் நல்லா வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே கலக்கி வச்சுக்கலாம். இது ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க நம்ம. இந்த பூண்டு குழம்பு களிக்கு, சாதத்துக்கு, வேணும்னா தோசை கூட சொ தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இது நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.